நாம வணங்குற குலசாமி குற்றங்களை எப்படி மன்னிக்கும்? நாம மனுஷங்க, நாம எல்லா நேரமும் சரியா இருந்துட முடியாது. ஆனா நாம செய்யற தப்ப கூட நம்ம சாமி, குற்றத்தை கூட நம்ம சாமி மன்னிக்கும்ல. அது எப்படி மன்னிக்கும், எது மாதிரியான மக்களுக்கு மன்னிக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குற்றம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, குலசாமியோட கோவக்குறிக்கு ஆளாயிரப்பா, குலதெய்வத்தோட கோவக்குறிக்கு எங்க குடும்பமே ஆளாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குற்றம். குற்றம்னா என்ன? தெய்வத்துக்கு நேர்மையா, உண்மையா, நீதியா, சத்தியமான வழியில நடக்காம அதுக்கு எதிரா நாம நடக்கிற செய்யற செயல்தான் குற்றம். சரிங்க, அது மாதிரி என்ன குற்றம்? யதார்த்தமான மனிதன் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, அதாவதுங்க ஒரே ஒரு விஷயத்த, ஒரு உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, நீ இப்படித்தான் எனக்கு வேணும், இதை இதை நீ நான் எதிர்பார்த்த மாதிரி நீ எனக்கு அமைச்சு கொடு அப்படின்னு சாமி எதிர்பார்க்காதுங்க. உணர்ந்ததுனால சொல்றேன், தனிப்பட்டு உணர்ந்ததால சொல்றேன் நான். ஒரே ஒரு உண்மையான விஷயம், எங்களுடைய நாங்க வணங்குற குலதெய்வ எல்லையில நடந்த உண்மையை அறிவு நண்பர்களுக்கு சொல்ல முதன் முதல்ல நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவதுங்க, எங்க குலசாமி எல்லாம் எப்படி அப்படின்னா, ஆதியில எப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வெறும் எப்படி சொல்றது அப்படின்னா, கட்டாந்தரையில எங்க தெய்வம் நின்று எங்களை காத்து வந்த தெய்வத்துக்கு எங்க மக்கள் எல்லாரும் எங்களுடைய முன்னோர்கள் முடிஞ்சளவு சேர்த்து அந்த எல்லையை சுத்தப்படுத்தி காடு கழனி மேடை இருந்ததை அது ஒரு எல்லையா உருவாக்கி அதை சாமி கும்பிட்டு வழிபட்டு வந்தோம். அப்ப போற சனம் அந்த இடத்துல எப்படி பெண் பிள்ளைக ஆண் பிள்ளைக எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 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 ஒதுங்குறது கூட இடம் இருக்காது. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த மழைக்கு ஒதுங்குறதுக்கு இடம் இருக்காது, வெயிலுக்கு நிழலு ஒரு இடம் இருக்காது. ரொம்ப அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இல்லைன்னு சொல்லலை, உண்மையா சொல்றதுக்கு என்னங்க. அப்ப ஒரு காலம் வரும்போது தெய்வம் அந்த இடத்துல முடிவெடுக்குது. எப்படி, என் பிள்ளைய கஷ்டப்பட்டது போதுமப்பா, என் பிள்ளைய இனி வர்ற இந்த எல்லைக்கு எல்லா பெண் பிள்ளைக, எல்லா ஆண்களும், எல்லா முதியவர்களும் இந்த எல்லைக்கு வரணும், வந்தா தங்கணும், தங்கி நிக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு நிழல் இருக்கணும் அப்படின்னு தெய்வம் அந்த இடத்துல முடிவெடுக்கிறதுனால ஒரு வெளிச்சம் பிறக்குது. அந்த வெளிச்சம் என்ன வெளிச்சம் அப்படின்னா, நாங்க எல்லாரும் எங்க அங்காளி பங்காளி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கையில முடிஞ்ச அளவு ஒரு காசை போட்டு நாங்க என்ன பண்றோம், சுற்றுச்சுவர் எடுக்கிறோம். அதே சமயம் அதுக்கு மேல மேற்கூரை, அதாவது உள்ள தங்குறதுக்கு இது போன்ற மேற்கூரை எடுக்கிறோம். அப்ப எங்க சாமிக்கு நாங்க எங்க தெய்வம் இட்ட கட்டளைய நாங்க நிறைவேற்றுறோம். ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல எங்களால கோபுரம் எடுக்க முடியல, கோபுரம் எடுக்க முடியல. சுற்றுச்சுவர் எடுக்கிறோம், எங்க தெய்வத்துக்கு திருவுருவ சிலை வைக்கிறோம். ஆனா இருந்தாலும் பழையபடி இருந்த பழைய கோபுரத்தையே நாங்க அதை அப்படியே நாங்க அதை தொடர்ந்து அதை நாங்க கும்பாபிஷேகம் வைக்கிறோம். அப்ப அந்த இடத்துல நாங்க வணங்குற சாமி, எங்க சாமி எங்களுக்கு கொடுத்த உத்தரவுப்படி என் பிள்ளைய வர்ற மக்களுக்கு தங்குறதுக்கு சுற்றுச்சுவரா எல்லாம் பாதுகாப்பா, அதை பிள்ளைய ஒண்ணுக்கு அதாவது சிறுநீர் இது போன்று கழிவறை வசதிகளை ஏற்படுத்த, பிள்ளைய போய் ரோட்ல படுத்து கிடப்பாங்க, வீதியில படுத்து கிடப்பாங்க. அந்த நிலை மாறி ஒரு இடம் அமைஞ்சு அந்த இடத்துல ஒரு ஓரமா என் பிள்ளைங்க அமர்றதுக்கு ஒரு இவ்வளவு அந்த ஒரு ஏற்பாடுகளை செய்ய உத்தரவு கொடுத்து அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த சாமியே திருவுருவ சிலை வச்சு அந்த கோபுரத்துக்கு மேல நாங்க புதுசா கலசம்லாம் வைக்கல, இருக்கிற கலசத்தை வச்சு நாங்க கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த அந்த எல்லையில ஒரு அதிசயம் நடக்குது. எது மாதிரி அதிசயம் அப்படின்னா, எங்க எல்லைக்கு கோபுரம் கட்டி, எப்படி கோபுரம் கட்டி பல தேவாதி தேவர்களையும் நாயர்களையும் பல பல பூதங்களையும் பல முனிவர்களையும் பல தெய்வங்களையும் கட்டி அமைக்கிற அந்த கோபுரம், அந்த கோபுர கும்பாபிஷேகத்துக்கு அந்த கருட பகவான் வந்து காட்சி கொடுப்பாரு பார்த்தீங்களா? அப்படி காட்சி கொடுக்கிற அந்த கருட பகவான் எங்களுக்கு எதுவுமே இல்லை, சுற்றுச்சுவர் ஒரு மேற்கூரை, ஆனா நல்ல மனம் நிறைய சத்தியமான உள்ளம், தெய்வத்தை நினைச்சு எங்க மக்க இவ்வளவு காலம் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு இருக்கிற பங்காளியை ஒண்ணு சேர்ந்து நாங்க ஒண்ணு சேர்ந்து கொடுத்த அந்த காணிக்க அந்த தெய்வம் பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டதுனால கோபுரம் என்னடா கோபுரம், உங்களுடைய மனசுதாயா கோபுரம், நீங்க இந்த எல்லைக்கு எனக்கு செய்ய முன் வந்திருக்கீங்கல்ல அதுதாயா கோபுரம்னு அந்த கருட பகவான் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வந்து அந்த திருவுருவ சிலை கும்பாபிஷேக நிகழ்வு அப்ப அருமையான ஒரு காட்சியை கொடுத்தாங்க. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த இடத்துல புதுசா கோபுரம் கட்டல, புதுப்பிக்கப்படல, சுற்றுச்சுவர் இடிந்த சுவர் அதை சரியா எடுத்து புதுப்பிச்சு சாமிக்கு எல்லைக்கு வர்ற மக்களுக்கு நிழற்குட மேற்கூரை அமைச்சு அவ்வளவுதான் நாங்க செஞ்சோமே தவிர கோபுரம் நாங்க கட்டலை. ஆனா எந்த அளவு தெய்வ சக்தி அந்த இடத்துல பேசிச்சு, எந்த அளவு மக்கள் கொடுத்த அந்த காணிக்கையை பரிபூரணமா ஏத்துக்குச்சுங்கிறதுக்கு சான்றா காணிக்கையா அழகா அந்த உத்தரவா அந்த கருட பகவானே அந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்தார். இதுல இதை எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம சாமி நம்ம எந்த அளவு போறோம் அப்படிங்கிற ஒரு சில குறை நிறைகளை மறந்துருங்க. என் பிள்ளைய செய்யறத பரிபூர்ணமா ஏத்துக்கிறோம், அதுக்கு இது ஒரு சான்று.
அந்த இடத்துல கோபுரம் இல்லப்பா ஏப்பா அப்படின்னு அந்த சாமி அந்த இடத்துல பேசாமல்ல, கோபுரத்துல கலசம் இல்லடா, கோபுரம் ஓங்கி உயரமா இல்லடா, வானத்துக்கு பூமிக்கு இல்லடான்னு அந்த கருட பகவான் அந்த இடத்துல வராம நிக்கல. அப்ப உண்மையான தெய்வம் இருக்கிற எல்லை கடுகாக இருந்தாலும் சின்ன கல்லா மண்ணா இருந்தாலும் அது ஒரு பெரும் மலைக்கு சமம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குங்கிறதுக்கு சான்று. சரிங்க, இந்த பதிவுல குலமக்க செய்யற குற்றங்களை சாமி எப்படி மன்னிக்கும் அப்படின்னா, நாம தெரிஞ்சே செஞ்சோம் அப்படின்னா மன்னிக்காது, தெரியாம செஞ்சோம் அப்படின்னா மன்னிச்சிடும். என் பிள்ளை அறியாம தெரியாம செஞ்சுட்டாங்கய்யா, நான் விரதம் பிடிக்கிறேன், சரியா நான் விரதம் இருக்க முடியல, முடிஞ்சளவு நான் இருக்கிறேன், சூழ்நிலைகள் என்னைய விரதம் இருக்க முடியல, என்னால அந்த தடைகள் வருது, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி அந்த விரதத்தை முழுமையடைய பூர்த்தி அடைய நான் முயற்சிக்கிறேன், ஆனாலும் முடியல, சூழ்நிலைகள் மேலும் மேலும் வந்து என் விரதத்துக்கு தடையா இருக்கு அப்படின்னா அந்த விரதத்தை நான் முடிக்கிறதுனால அது தடையாகிறதுனால அந்த சாமி என் மேல கோபக்குறி ஆகாது, என்னை மன்னிச்சிடும். சரியப்பா நீ இருந்தளவு போதும்டா, உன்னை நான் காத்து நிற்கிறேன், உன் கூட நிற்கிறேனப்பா நிற்கிறேன். ஆனா நான் விரதம் பிடிச்சிட்டு எனக்கு ஒரு சில சுய ஆசா பாசங்களுக்கு இணங்கி தெய்வத்தை மதிக்காம இந்த உடலையும் இந்த தேகத்தையும் இந்த உள்ளத்தையும் சுத்தமா வைக்காம நான் ஒரு சில குற்றங்குறைகளை செஞ்சேன் அப்படின்னா அந்த சாமியோட கோப குறிக்கு நான் கண்டிப்பா ஆளாகும். அப்ப நாம செய்யற தவறை பொறுத்து சாமி தராசுல நிர்ணயிக்குங்க, இது சத்தியமான வழியா இல்ல போலியா பொய்யா கற்பனையா நடிப்பா அப்படிங்கிறத பொறுத்து அந்த தெய்வம் அதை மன்னிக்கும். அதே சமயம் அதனுடைய கோபக்குரிய காட்டும். எவ்வளவோ எல்லைகள்ல எவ்வளவோ குலதெய்வத்தை நினைச்சு வழிபடுற மக்களுக்கு சொல்றேன், அதாவது உள்ளன்போட செய்யுங்க. என்னங்க அவங்க கோடி கோடியா கொட்டி கொடுக்குறாங்கங்க, எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய உள்ளம் இருக்குல்ல, அதாவது ஒரு இதே மாதிரி இன்னும் ஒரு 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 சின்ன ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு குடும்பம், ஏழ்மையான குடும்பம். அவங்க என்ன பண்றாங்க, சாமிக்கு எப்படி அந்த சாமிக்கு மாலை வாங்கணும், அந்த சாமிக்கு நிலமாலை வாங்கணும் அப்படின்னா கூட நமக்கு கொஞ்சம் பணம் விரயமாயிடும். நம்ம கையால தோட்டத்துல பூவை பறிச்சு ஒரு மாலையை கட்டி நம்ம கையால போய் இருக்கிற எல்லா சிலைகளுக்கும் போட்டு கும்பிட்டு வருவோம் அப்படிங்கிற அந்த மாலையில அவங்க கையால கட்டின மாலையில அந்த சாமியோட அழகு பேரழகா இருந்துச்சு. தெய்வம் அதை தாங்க எதிர்பார்க்கும். அதனால குற்றங்கள் நாம மனுஷன் செய்கிற குற்றங்கள் இயல்பு. ஆனா நம்மளா தெரிஞ்சு நாமளா வேணும்னே செய்கிற குற்றங்களுக்கு தான் நமக்கு தண்டனை கிடைக்குமே தவிர, நம்மளை அறியாம நம்மளுக்கு சூழ்நிலைகள் ஏதுவோ அமையாம நாம செய்யற குற்றங்களை நம்ம சாமி மன்னிச்சிடும். கடைசி அந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன்.
நாம வணங்குற சாமி, நம்மளை காக்குற சாமி எதையுமே கேட்காது, எதையுமே விரும்பாது. ஆனா நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம சாமி நம்ம தேவையறிஞ்சு கொடுக்கும். கல்வியா, ஆரோக்கியமா, சகல வளங்களா, தொழிலா, முன்னேற்றமா, நல்ல அன்பா, பந்த வாசமா, பக்தியா, சொத்து பத்தா, செல்வாக்கியமா, எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளை காத்து நிற்கிற சாமி நம்மளுடைய தேவையறிஞ்சு நமக்கு செஞ்சு கொடுக்கிறத அதே திருப்பி நம்ம சாமிக்கு செய்ய மாட்டோம். நம்ம குலதெய்வத்துக்காக நாம மனுஷன் தனி மனித விருப்பு வெறுப்புகளை வச்சு நாம தெய்வத்துக்கு செய்யறதுக்கு நாம ஒதுங்கி நிற்போம். அப்படி யாரும் இருக்காதீங்க. சாமிக்கு செய்ய யார் வந்தாலும் தெய்வத்துக்கு அள்ளி இறைக்கிறதுக்கு யார் வந்தாலும் அவங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய நோக்கம் நல்லா இருக்கா, உண்மையா இருக்கா, தெய்வம் பரிபூரணமா ஏற்குதா அப்படின்னா தாராளமா கூட நின்று நாம தெய்வத்துக்கு செஞ்சுதான் நாம கண்ணழகு பார்க்கணுமே தவிர, ஒரு சின்ன காரணத்தை கூட வச்சு கூட தெய்வத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த வழிபாடு முறைகளுக்கு நாம தடங்களா இருந்தோம் அப்படின்னா அதுவுமே நம்ம சாமி கோபக்குரிய நம்ம பக்கம் திரும்பும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், முடிஞ்சளவு உங்க சாமிக்கு தடையா இருக்காம நல்லா உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, துணையாயிருங்க. அதே சமயம் தெரிஞ்சு எந்த ஒரு தவறும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.